வணக்கம். இன்னைக்கு காலையில் நடந்ததை எல்லாரும் பார்த்துருப்பீங்க. அடாவடித்தனம், அராஜகம், அயோக்கியத்தனம், அத்துமீறலோட உச்சம். அழைப்பானை கொடுக்கறதுல இவ்வளவு பெரிய கலையபுரத்தை உருவாக்க வேண்டிய அவசியமே இல்லை. இன்னும் சொல்லப்போனா இந்த அழைப்பானை கொடுத்தாங்கல்ல, அந்த வழக்கே வந்து ஒரு உப்புச்சப்பு இல்லாத வழக்கு, எந்தவித முகாந்திரம் இல்லாத வழக்கு. இதுல குற்றஞ்சாட்டினது அந்த முன்னாள் நடிகை. அவங்க எப்படிப்பட்டவங்க, எப்படிப்பட்ட பேர்வழி, யார் யார் மேல இதே வகை குற்றச்சாட்டை சொன்னாங்க, எங்கெங்க பணம் பறிச்சாங்க, எல்லாருக்கும் தெரியும். இதே பெண்மணி 2011 அண்ணன் சீமான் மீது குற்றச்சாட்டு வச்சு 12ல திரும்ப பெறாங்க. அதுக்கு பிறகு 11 ஆண்டு கழிச்சு 2023 மறுபடியும் அதே வகை குற்றச்சாட்டுகள் சிலவற்றை சொல்லி அதே ஆண்டுல திரும்ப பெறாங்க. அவங்க திரும்ப பெறப்ப வளசரவாக்கம் காவல் நிலையத்தின் முன்பாக ஊடகங்களுக்கு பேட்டி கொடுத்தாங்க. சிரிச்ச முகத்தோடு சீமான் தான் இங்க பவர்ஃபுல்லா இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு பெங்களூருக்கு கிளம்பி போயிட்டாங்க. இப்படி அவங்க புகாரை திரும்ப பெற்றாலும் வழக்கு ரத்து செய்யப்படாம இருந்துச்சு. அந்த வழக்கை ரத்து செய்ய சொல்லி அண்ணன் சீமான் தரப்புல நீதிமன்றத்துல மனு தொடுக்கப்படுது. அதுல அந்த மனுவை விசாரணைக்கு எடுக்கிறப்ப காவல்துறை தரப்புல, அதாவது tamilnadu அரசு தரப்புல இந்த வழக்கை ரத்து பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவங்க பல கட்டுக்கதையை சொல்றாங்க. அந்த கட்டுக்கதைகளை அப்படியே ஏற்றுக்கொண்ட நீதிபதி இதை ரத்து செய்ய முடியாது அப்படின்னு சொல்லிட்டு வழக்கை முன்னகர்த்துறார். ஒரு குறிப்பிட்ட கால அவகாசம் சொல்லி அதுக்குள்ள குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணணும் அப்படின்னு சொல்றாரு. இதுல விசாரணைக்கு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு காலையில அண்ணன் சீமானை கூப்பிட்டாங்க. அண்ணன் சீமானவர்கள் வந்து சுற்றுப்பயணத்தில் இருக்காங்க, தருமபுரி, கிருஷ்ணகிரி போன்ற பகுதிகளில் கலந்தா கொடுத்த பங்கேற்றிருக்கிறாங்க. அதனால இன்னைக்கு வர முடியாதுங்கிற சூழலால நாம் தமிழர் கட்சியோட வழக்கறிஞர் பாசறை சேர்ந்தவங்க காவல் நிலையத்துல, வளசரவாக்கம் காவல் நிலையத்துல ஆஜராகி அவங்க மனு கொடுத்து விளக்கம் கொடுத்தாங்க. குறிப்பிட்ட கால அவகாசம் கேட்டு இந்த தேதிக்குள்ள நாங்க வர்றோம், வந்து விளக்கத்தை தர்றோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இதற்கிடையில மறுபடி நாளைக்கு ஆஜராக சொல்லி இன்னைக்கு காலையில அண்ணன் சீமான் வீட்டுல போய் வளசரவாக்கம் காவல் நிலையத்திலேருந்து சம்மன் கொடுக்க போறாங்க. வழக்கமா யாரு மேல வழக்கு இருக்கோ அவங்களுக்கு சம்மன் கொடுக்கணும். அவங்க இல்லைன்னா அவங்கள சார்ந்தவங்களுக்கு சம்மன் கொடுக்கணும். அப்படி யாருமே இல்லை, அவரோ அவரை சார்ந்தவங்க யாரோ வீட்டில் இல்லைன்னா அவங்க வீட்டில் சம்மனை ஒட்டிட்டு ஒரு புகைப்படம் எடுத்துக்கிட்டு இல்லை ரெண்டு பேரும் சான்றா வச்சுக்கிட்டு அவங்க சம்மன் கொடுக்கப்பட்டது அப்படின்னு பதிவு பண்ணிட்டு போயிடலாம். இப்ப இங்க அண்ணன் வந்து ஊர்ல இல்லை, எல்லாருக்கும் தெரியும். ஆனா அண்ணன் வீட்டில் இருக்காங்க, எல்லாரும் இருக்காங்க தெரியும். அப்ப அண்ணன் வீட்டில் போய் சம்மனை கொடுத்துருக்கலாம். இல்ல நாம் தமிழர் கட்சியோட தலைமை அலுவலகம் இதே வளசரவாக்கத்துல இருக்கு. இந்த வளசரவாக்கத்துக்கு வந்து தலைமை அலுவலகத்துல சம்மன் கொடுத்துருக்கலாம். இதே அலுவலகத்துல பல சம்மன்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. அதே போல அண்ணன் வீட்டுல சம்மன் கொடுக்கப்பட்டிருக்கு. இங்க வளசரவாக்கம் அலுவலகத்துக்கு வந்து காவலர்கள் சம்மன் கொடுக்குறப்ப எல்லாம் அவங்களை உட்கார வச்சு சாப்பிட்டுலாம் போயிருக்காங்க. அப்ப சம்மன் கொடுப்பது வந்து விசாரணைக்கு அழைக்கிற ஒரு இயல்பான நடைமுறை, அதுல ஒரு சிக்கலும் இல்லை.
அதுல சம்மன் வீட்டுல ஆள் இருந்தா கொடுத்துடலாம். இப்ப நாம் தமிழர் கட்சி அலுவலகம் இல்ல அண்ணன் வீடு எங்கேயாவது கொடுத்துக்கலாம். கொடுக்காம வளசரவாக்கம் காவல் நிலையத்துல இருந்து என்ன போய் பண்றாங்க அப்படின்னா, போய் அண்ணன் வீட்டுல ஒட்டுறாங்க. வீட்டுக்குள்ள ஆள் இருக்கப்ப செவத்துல ஒட்ட வேண்டிய அவசியம் என்ன? அந்த கதவுல ஒட்ட வேண்டிய அவசியம் என்ன? அப்படி ஒட்டிட்டு அவங்க புகைப்படம் எடுத்துக்கிட்டு சம்மன் கொடுக்கப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போயிடுறாங்க. அப்ப சம்மன் கொடுத்தாச்சு. இந்த சம்மனுக்கு ஆஜராகலைன்னா அடுத்த கட்ட நடவடிக்கையை அவங்க காவல்துறை தரப்புல இருந்து செய்யலாம். இப்படி சம்மன் ஒட்டப்பட்ட பிறகு அதை நம்ம கிழிச்செறியலாம், காரி துப்பலாம், என்ன வேணாலும் பண்ணலாம். ஏன்னா உங்களுக்கு கொடுக்கப்பட்டுச்சு, அவ்வளவுதான் கணக்கு. இப்ப எனக்கு வந்து எண்ணெயை வந்து சம்மன் கொடுத்தாங்க. எனக்கு எண்ணெயை சம்மன் கொடுத்தப்ப வாட்ஸ்அப்ல அனுப்புனாங்க. வாட்ஸ்அப்ல அனுப்புனப்ப சம்மனை பெற்றுக்கிட்டோம்னு ஒரு செய்தி அனுப்புங்கன்னாங்க. செய்தி அனுப்புனேன், அவங்க ரிசீவ்டு அப்படின்னு போட்டுக்கிட்டாங்க. அதே போல செவத்துல ஒட்டிட்டீங்க, அதோட முடிஞ்சு போச்சு உங்க வேலை. அதை கிழிச்சா என்ன, என்ன பண்ணா உங்களுக்கு என்ன? ஆனா அந்த சம்மன் கிழிக்கப்பட்டது தொலைக்காட்சியில போகுது, தொலைக்காட்சியில் நேரலையா போய்கிட்டு இருக்குது. அதை பார்த்த நீலாங்கரை காவல் ஆய்வாளர் பிரவீன் ராஜேஷ் அவர் உடனடியா அந்த சம்மன் கிழிக்கப்பட்ட அந்த இடத்துக்கு, அந்த அதாவது அந்த கதவை திறந்துக்கிட்டு உள்ள போக முற்படுறாரு. அந்த கதவை கொஞ்சமா திறக்கிறார். அண்ணன் அமல்ராஜ், பாதுகாப்படையில இருந்த அண்ணன் அமல்ராஜ், அவர் வந்து முன்னாள் ராணுவ வீரர், 25 ஆண்டுகளுக்கு மேலாக ராணுவத்துல பணிபுரிஞ்சவர். கதவை அப்படி லேசா திறக்கிறார். திறந்த உடனே அவரை பிடிச்சி தள்ளி, சட்டையை பிடிச்சி தள்ளி, உடனடியாக அவரை பிடிச்சி அப்படியே இழுத்து சட்டையெல்லாம் கிழிஞ்ச உடனே அவர் இடுப்புல துப்பாக்கி வச்சுக்கிறது தெரியுது. துப்பாக்கிங்கிறது உரிமை பெற்ற துப்பாக்கி. அவர் முன்னாள் ராணுவருங்கிறதுனாலையும் அவருக்கு அதுக்கான தகுதி இருக்குங்கிறதுனாலையும் அவர் துப்பாக்கி பட்டிருக்காரு. அப்படி அவரை பிடிச்சி இழுத்து, அவரோட சேர்ந்து இன்னும் 2 காவல்துறை அதிகாரிகள் இழுத்து அவரை குண்டாந்தரையை இழுத்து கொண்டு போய் கொண்ட வாகனத்துக்குள்ள தள்ளுறாங்க. அதை ஒருமையில பேசி அவர் கண்ணில் குத்தி அவளை அவ்வளவு அநாகரிகமா அவமரியாதையா அப்படி நடத்துறாங்க. இன்னும் சொல்ல போனா அவர் மேல வழக்கோ அவர் சட்டத்தை மீறி எதையுமே செய்யல, எந்த குற்றமும் இல்லை அவர் மேல. அவர் அப்படி நடத்த வேண்டிய அவசியமும் இல்லை. சம்மனை கிழிச்சிட்டு, அதாவது வாங்க சம்மன் கொடுக்க வர்றப்ப சம்மனை வாங்கி கிழிச்சு போட்டா கூட நீங்க சட்டப்பூர்வமா அதாவது பண்ணலாம். சம்மன் ஒட்டப்பட்டுச்சு, நீங்க சம்மன் ரிசீவ்டு அப்படின்னு போயிட்டீங்க. அதுக்கு மேல சம்மன் கிழிச்சா அதுல ஒரு சட்டப்பூர்வமான சிக்கலும் இல்லை. இருந்த போதிலும் பழிவாங்கும் நோக்கோடு அத்துமீறி அண்ணன் சீமான் வீட்டுக்குள் நுழைஞ்சு பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்த அண்ணன் அமல்ராஜை அவ்வளவு கடுமையாக கீழ்த்தரமாக நடத்தி அவரை கைது பண்ணி சிறைப்படுத்திருக்காங்க. அதே போல சம்மனை கிழிச்சதுக்காக அண்ணன் வீட்டில் இருந்த சுபாகர் அவரையும் கைது பண்ணி சிறைப்படுத்திருக்காங்க. நாட்டுல எவ்வளவு பெரிய குற்றம் நடக்குது பாருங்க. சம்மனை கிழிச்சதுக்காக சிறை.
எவ்வளவு பெரிய குற்றம் அது. அப்ப என்னன்னா, இது திட்டமிட்டு இந்த வேலை நடக்குது. அண்ணன் சீமானை சமாளிக்க முடியாம, அவரை எதிர்கொள்ள முடியாம இது போல காவல்துறையை விட்டு இது போன்ற வேலை செய்ய. திருச்சியில ஒரு காவல்துறை அதிகாரி இருக்காரு, யாருன்னு எல்லாருக்கும் தெரியும். அந்த வடதட்சணை பேருவழியை வச்சு அவரை வச்சு பழி வாங்குற வேலை செய்யறது. இந்த ஆள் இருக்கார்ல பிரவீன் ராஜேஷ், நீலாங்கரை காவல் ஆய்வாளர். அவர் யாருன்னா, ராஜீவ்காந்தி செத்த போது ராஜீவ்காந்தியோடு இறந்து போன காவல்துறை அதிகாரி ராஜகுருவோட பையன். அப்ப இயல்புலேயே அவருக்கு வன்மம், காழ்ப்புணர்ச்சி. அந்த வன்மத்தை காழ்ப்புணர்ச்சி தீர்ப்பதற்கு இந்த சூழலை மிக சரியாக பயன்படுத்தி கொண்டு அண்ணன் வீட்டுக்குள்ள அத்துமீறி நுழைஞ்சு அதிகார திமிரை பயன்படுத்தி அதிகார துஷ்பிரயோகம் செஞ்சு அண்ணன் அமன்ராஜா அப்படி இழுத்து பிடிச்சு அவரை தள்ளி அவ்வளவு கடுமையா நடந்துக்கிறார். இப்படி நடந்துக்க வேண்டிய அவசியமே இல்லை. அங்க ஒரு குற்றம் நடக்கல. சாதாரண சம்மன் இஷ்யூ பண்றது, ஒரு அழைப்பாணை கொடுக்கிறது, இதை இவ்வளவு கடுமையாக கெடுபடியாக மாற்ற வேண்டிய எந்த அவசியம் இல்லாத போதும் மாத்துகிறது திமுக அரசு. ஏன்னா அண்ணன் சீமானை சமாளிக்க முடியல, அதுதான் முதன்மையான காரணம். உண்மையிலே வந்து பெண்கள் மீது அக்கறை இருக்குதா திமுக அரசுக்கு? பெண்கள் மீது அக்கறை கொண்டு செயல்படுதா? அண்ணா பல்கலைக்கழக வளாகத்துக்குள்ள ஒரு பெண் வந்து பாலியல் கொடுமைக்கு உள்ளாக்கப்படுற, அதில் தொடர்புடைய சார் எந்த சார், யார் அந்த சார், ஒட்டுமொத்த tamilnadu ஏ கெட்டது. அந்த வழக்குல இதே விரியத்தை காட்டினீங்களா? இதே முனைப்பை காட்டினீங்களா? எப்படியாவது குற்றவாளிகளை கண்டுபிடிச்சுன்னு நினைச்சீங்களா? அந்த ஞானசேகரனுக்கு பின்புலத்தில் இருக்கக்கூடிய ஆட்கள் யார்? யார் அவனுக்கு படி இருந்த அதிகார புள்ளி, அவனுக்கு படி இருந்த வலைப்பின்னல் யாரு? ஏன் வந்து பல முறை மாசுவை சந்திச்சான்? மாசுவுக்கு வந்து ஞானசேகரனோட தொடர்பா, இல்ல ஞானசேகரனோட சேர்ந்த யாரோ ஒருத்தர் மாசுவோட நெருக்கத்தை ஏற்படுத்தாரா? இந்த எந்த கேள்விக்கும் பதில் இல்லை. tamilnadu ல வந்து பள்ளிக்கூடங்கள்ல தொடர்ச்சியா இந்த ஆட்சி தொடக்கம் முதல் இப்போ வரைக்கும் பல இடங்கள்ல பாலியல் கொடுமை. பத்ம சேஷாத்ரி பாலபவன், அப்புறம் கோயம்புத்தூர்ல பள்ளிக்கூடம், அப்படி பல பாலியல் கொடுமைகள். அதில் தொடர்புடைய குற்றவாளிகளை பிடிச்சிருக்காங்களா முழுமையா? இங்க கள்ளக்குறிச்சியில வந்து இறந்து போன தங்கச்சி ஸ்ரீமதி, அதில் தொடர்புடைய குற்றவாளிகள் தண்டிக்கப்பட்டிருக்காங்களா? ஸ்ரீமதி வந்து அந்த அடக்கம் செய்யப்பட்ட இடத்துல உன்னோடு சேர்ந்து நீதியும் உறங்குகிறது அப்படின்னு போடப்பட்டிருக்கு. அப்ப ஸ்ரீமதி வழக்குல காட்டாத அக்கறை, அந்த பக்கம் அண்ணா பல்கலைக்கழக வளாகத்துல பாலியல் கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்ட மாணவி மீது காட்டாத அக்கறை, தூத்துக்குடியில படுகொலை செய்யப்பட்ட தங்கச்சி ஸ்னோலின், அவள் சாவுக்கு காரணமான குற்றவாளிகள், காவல்துறையை சேர்ந்த குற்றவாளிகள் யாரும் தண்டிக்கப்படல, அவர்களை கைது பண்ணணும் அப்படின்னு சொல்லி அருணா ஜெகதீசன் ஆணையத்தை அறிக்கை சொல்லியும் அதை ஒண்ணும் பண்ணல. அப்ப அங்க முனைப்பு காட்டாத அரசு இந்த திமுக ஆட்சியில கள்ளச்சாராயத்தால ஏறக்குறைய 100க்கு மேலான மக்கள் இறந்து போயிட்டாங்க. தொடக்கத்துல மரக்காணம், அப்புறம் மரக்காணம் செங்கல்பட்டு, அப்புறம் கள்ளக்குறிச்சி.
இப்ப கடைசியா மயிலாடுதுறையில கள்ளச்சார வித்த கள்ளச்சார வியாபாரி கள்ளச்சாரத்தை தட்டிக்கிறதுக்காக 2 இளைஞர்களை குத்தி கொண்டிருக்கான். மாலையை விடுவிக்க போடுறான், ராத்திரி குத்தி கொள்றான். அதுல இவ்வளவு முனைப்பு காட்டினாங்களா? அக்கறை காட்டினாங்களா? கனிம கொள்ளைக்கு எதிராக என்ன ஜகவூர் அலியை வந்து வாகனத்தை ஏத்தி லாரியை விட்டு ஏத்தி திரும்ப திரும்ப ஏத்தி கொன்னானே, அந்த அக்கறை காட்டினாங்களா? இங்க சிவகங்கை பக்கம் புல்லட் ஓட்டினதுக்காக கையை வெட்டிட்டான், சாதிய வன்கொடுமை. பெரம்பலூர் பக்கம் மணிகண்டங்கிற இளைஞன், அந்த இளைஞனை காவல்துறை முன்னிலையிலேயே கழுத்தறுத்து போட்டான், கழுத்தறுத்து போட்டான். அந்த முனைப்பு காட்டினாங்களா? எதிர முனைப்பு காட்டினாங்க? ராமநாதபுரம் பக்கம் வந்து ஒரு கல்லூரியில ஒரு விடுதியில வந்து மாணவன் இறந்து போறான். அந்த கழிப்பறையில இறந்து கிடக்கிறான். இறந்து கிடக்கிறப்ப என்ன காரணம் கேட்டா, எறும்பு கடிச்சு ரத்தம் கொட்டி செத்து போயிட்டதா சொல்லி காவல்துறை சொல்லுது. எறும்பு கடித்து ரத்தம் கொட்டி செத்து போன இந்த வினோத செய்தியை எங்க கேள்விப்பட்டிருக்கோமா? tamilnadu முழுக்க வரலாற்றில் இல்லாத அளவுக்கு கஞ்சா புழக்கம், கஞ்சா அபின். ஈரோட்டில் ஒரு கிளை சிறை இருக்கு. கிளை சிறையில வந்து 45 பேர் தான் இருக்காங்க ஒட்டுமொத்தமா. இந்த 45 பேருக்குள்ள கஞ்சா புழங்குது. 45 பேரை கண்காணிக்க முடியாதா? நோட்டமிட முடியாதா? சோதனை பண்ண முடியாதா? எப்படி புழங்குது? இப்படி நாடு முழுக்க ஓட்ட உடசல், நாடு சந்து சிரிச்சு போய் நிக்குது. நிர்வாகம் வந்து ஒழுங்கா இல்லை. இதுல ஐயா ஸ்டாலின் வந்து நான் அப்பாவா நினைக்கிறேன், என்ன எல்லாரும் அப்பாவா கருதுறாங்க அப்படின்னு ஒரு சுய தம்பட்டம். இதுல அந்த ஆட்சியோட தவறுகளை, குற்றங்களை, குறைகளை எடுத்து சொல்றதால அண்ணன் சீமானை நேரடியாக எதிர்கொள்ள வக்கற்ற, துப்பற்ற, முதுகெலும்பற்ற ஸ்டாலின் அரசு இப்படி குறுக்கு வழியில முதுகுல குத்துது. ஜக்கி வாசுதேவ் அவர் மீதான புகார்கள் வடநாடு வரைக்கும் போய் சேர்ந்துருச்சு. வடநாட்டை சேர்ந்த ஹிந்தியை தாய்மொழியாக கொண்ட யூடியூபர்கள் கூட அதை செய்தியாக்குறாங்க. நாடறியப்பட்ட யூடியூபர் துருவ் ராத்தி, அந்த துருவ் ராத்தி சொல்றாரு, இது ரொம்ப முக்கியமான பிரச்சனை, இது குறித்து விசாரிக்கணும்னு சொல்லிட்டு tamilnadu அரசுக்கு டேக் பண்றாரு ட்விட்டர்ல, விசாரணை பண்ணுங்கன்னு. அந்த ஜக்கி வாசுதேவ் குறித்து விசாரிப்பதற்கு துப்பு இருக்கா, வக்கு இருக்கா அந்த கேடுகட்ட திமுக அரசுக்கு? அதை செய்ய துப்பு இல்லை. ஆனா இந்த வழக்கை பூதாகரப்படுத்தி இதை பண்ணிட்டா அசிங்கப்படுத்திடலாம், அவமானப்படுத்திடலாம். எல்லாத்தையும் மக்கள் பார்த்து கொண்டு தான் இருக்கிறார்கள். எவ்வளவு ஆட்டம் போட முடியுமோ போடுங்க, எவ்வளவு பழி வாங்க முடியுமோ முடிவு பண்ணுங்க. 2006 2011 வரைக்கும் 5 ஆண்டு காலம் இதே ஐயா ஸ்டாலினோட தந்தையார் ஐயா கருணாநிதி வந்து ஆட்டம் போட்டார். 2011 அடங்கி போயிட்டார். ஆளுங்கட்சியும் இல்லை எதிர்கட்சியும் இல்லைங்கிற நிலைக்கு திமுக தள்ளப்பட்டுச்சு. அப்புறம் ஐயா ஸ்டாலின் கடந்த காலத்தை அவருக்கு மன்னிப்பு கேட்கிறேன்னு மண்டிட்டார். அப்படி மண்டிடக்கூடிய சூழல் உருவாகும். இந்த அடக்குமுறையும் ஒடுக்குமுறையும் எதேச்சதிகார போக்கும் அதிகார அத்துமீறலும் ரொம்ப காலம் நீடிக்காது. எவ்வளவு ஆட முடியுமோ ஆடிக்குங்க. ஆனா இதற்கான எதிர்விளைவுகளை தேர்தல் களத்துல மக்கள் கட்டாயம் கொடுப்பார்கள்.